வடக்கு மாகாணத்தினுடைய யாழ் மாவட்டத்திலே இடம்பெற்ற ஸ்ரீலங்கா பேரினவாத பௌத்த பேரினவாத அரசினுடைய பயங்கரவாத நடவடிக்கைகள் மூலம் அப்பாவித்தனமாக கொல்லப்பட்ட இனப்படுகொலை செய்யப்பட்ட இடங்கள் யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற இடங்கள் அனைத்தையும் பரவலாக சென்றடையும். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரத்தினுடைய மூன்றாவது நாள் இன்றைய தினம் திலீபன் அண்ணாவினுடைய நினைவு தூபிக்கு முன்பாக நல்லூரிலிருந்து இந்த முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை காட்சிப்படுத்தும் வகையிலே இருக்கின்ற அந்த ஊர்தி வடமாகாணம் எங்கும் சென்று வர இருக்கிறது. திலீபன் அவர்களுடைய இந்த நினைவு தூபிக்கு முன்பதாக புறப்படுகிற இந்த ஊர்தி தமிழராட்சி மாநாட்டு படுகொலை நடந்த இடத்திற்கு சென்று அங்கிருந்து நாவாந்துறையிலே படுகொலை செய்யப்பட்ட அந்த நினைவு தூபியை சென்றடைந்து அதற்கு பின்பதாக வடக்கு மாகாணத்தினுடைய யாழ் மாவட்டத்திலே இடம்பெற்ற ஸ்ரீலங்கா பேரினவாத பௌத்த பேரினவாத அரசினுடைய பயங்கரவாத நடவடிக்கைகள் மூலம் அப்பாவித்தனமாக கொல்லப்பட்ட இனப்படுகொலை செய்யப்பட்ட இடங்கள் யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற இடங்கள் அனைத்தையும் பரவலாக சென்றடையும். அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், சந்திரிகாவினுடைய காலப்பகுதியிலே நவாலியிலே தேவாலயத்தின் மீது குண்டு வீசப்பட்டு அப்பாவி மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த வகையிலே வடக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற அனைத்து இனப்படுகொலை இடம்பெற்ற இடங்களையும் இந்த ஊர்தி சென்றடைய இருக்கிறது. இனப்படுகொலை என்பது இந்த இனத்தின் மீது ஸ்ரீலங்கா பௌத்த பேரினவாத அரசு இழைத்த மிக கொடூரமான ஒரு சட்டமீறல். அனைத்து சர்வதேச சட்டங்களையும் மீறி 1,42,000 மக்களுக்கு மேற்பட்ட மக்களை முள்ளிவாய்க்காலினுடைய இறுதிப் பகுதியிலே கொன்றொழித்த இந்த ஸ்ரீலங்கா பௌத்த பேரினவாத அரசினுடைய இந்த நிகழ்ச்சி நிரலை அம்பலப்படுத்துகின்ற வகையிலே இந்த ஊர்தி இப்பொழுது புறப்படுகிறது. இப்பொழுது வன்னியசிங்கம் கூட்டுறவா தந்தை, கூட்டுறவின் தந்தை என்று சொல்லப்படுகிற வன்னியசிங்கத்தினுடைய மண்டபத்துக்கு முன்னாலே இருக்கிற தமிழராட்சி நினைவு தூபிக்கு முன்பாக இந்த ஊர்தி சென்றடைய இருக்கிறது. ஆகவே வடகிழக்கிலே இருக்கின்ற தாயக உறவுகள் அனைத்து பேரும் இந்த ஊர்தியோடு உங்களுடைய நினைவேந்தல்களை கடத்தி செல்ல முடியும். அதே போன்று 18ஆம் தேதி முள்ளிவாய்க்காலிலே இடம்பெறுகிற இறுதி நிகழ்விலே எழுச்சியும் புரட்சியுமாக திரண்டெழுந்து இந்த இனப்படுகொலை நிகழ்வை சர்வதேசத்துக்கு அம்பலப்படுத்துவதற்கு நீங்கள் அனைவரும் இந்த இடத்திலே கைகோர்த்து பயணிக்க வேண்டும் என்றும் 18ஆம் தேதி முள்ளிவாய்க்காலிலே சர்வதேசத்துக்கு நாங்கள் ஒரு அறைகூவலை விடுப்போம். இனப்படுகொலையின் மீதான நீதியே நமக்கு நாங்கள் வேண்டி நிற்பது. அந்த நீதி கிடைக்கும் வரையிலே நாங்கள் எங்களுடைய தொடர் போராட்டங்களை நகர்த்துவோம் என்று சொல்லி அதற்காக உறுதி எடுத்துக் கொள்வோம் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறி வைக்க விரும்புகிறோம்.
குடும்பம் சைக்கிளில் வாராக்களுக்கு அண்ணன் அண்ணா அண்ணன் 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 அண்ணா நீங்கள் உள்ளுக்க பிடிச்சிங்கன்னா சொல்லுவாங்க. உள்ளுக்க பிடிங்க, உள்ளுக்க பிடிங்க. நீங்கள் அப்போ நீங்கள் வாங்க பிடிங்க, உள்ளுக்க பிடிங்க. நாலாக்களுக்கு பைக்கில் போகிற ஆக்களை பாருங்க. வீடியோ எடுத்து பைக்கில் போகிற ஆக்களை பாருங்க.
முள்ளிவாய்க்கால்
அம்மா கஞ்சி
முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி குடிச்சிட்டு போங்க.
கண்ணா கையை காட்டி மறைங்க.
முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி குடிக்க வாங்க. முள்ளிவாய்க்கால்
அம்மா கஞ்சி கஞ்சி குடிச்சிட்டு போங்க. வாங்க வாங்க. நான் உங்களுக்கு அடிக்கிறேன். அடிக்க கொண்டா போ. அண்ணா வாங்க, அண்ணா வாங்க. ஐயா ஐயா ஐயா
ஐயா குடிச்சிட்டீங்களா?
அண்ணன் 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 நீங்க உள்ளுக்க பிடிச்சீங்கன்னா சொல்லுவாங்க. உள்ளுக்க பிடிங்க, உள்ளுக்க பிடிங்க. நீங்க அப்ப நீங்க வாங்கி கொடுங்க. உள்ளுக்க பிடிங்க.
9ஆம் ஆண்டு நமது போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிறகு நமது உயிர்நீத்த
இந்தாங்க என்ன
நாங்கள் ஒரு வேளை 3 தடவை சாப்பிடணும், ஒரு வேளையாவது நாங்கள் கஞ்சி குடிப்பது. 8 வயது குழந்தை கூடி எதையும் இந்த நாட்டில் கேட்கவில்லை. அந்த குழந்தையை வறந்த.
ஐயா வணக்கம்.